கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் மேய்ப்பருமாய் இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு பெருகும். அல்லேலூயா. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று இங்கே வேதத்தில் சொல்லப்படுவதை நாம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு புது நாளும் கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் கொடுக்கிற நாளாகும். அதிகாலையிலிருந்து இரவு வரை ஒவ்வொரு வினாடியும் நேரமும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற பரிசாகும். ஆகவே காலையில் எழும்பும் போதே இந்த நாளுக்காக, அந்தந்த நாளுக்காக ஆண்டவரை நீங்கள் ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி ஸ்தோத்திரித்து துவக்கப்படும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். கருமேகம் போல் உங்களை சூழ்ந்து கொள்ளும் துன்பம் கூட திடீரென்று உங்களை விட்டு அகன்று போவதை நீங்கள் வெளிச்சத்திற்குள் நுழைவதையும் உணர்ந்து பரவசமடைவீர்கள். தேவனுடைய பிரசன்னம், வல்லமை, காருண்யம் ஆகிய அனைத்தும் உங்களோடு கூட இருக்கின்றன. உங்களுக்கு ஒரு நாள் என்று சொல்வது நடு ராத்திரியிலிருந்து 20 மணி நேரம் குறிக்கிறது. ஆனால் எபிரேயருக்கு ஒரு நாள் என்பது ஒரு சாயங்காலம் தொடங்கி அடுத்த சாயங்காலம் வரை உள்ளது என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். காலங்கள் எப்படி கணக்கிடப்பட்டாலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றவர் ஒவ்வொரு வினாடியும் நிமிடமும் மணியும் நாளுக்கு உங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முற்பட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நான் ஒரு புத்தகத்தில் படிக்கும்போது போதகர் பாலங்கிச்சோ ஒவ்வொரு நாளும் ஒரு பெயரிட்டு அந்த வாக்குத்தத்தங்களை அவர் தரித்து கொள்வார் என்று. அவர் அதிகாலையிலே எழும்பும்போது இந்த நாள் பெயர் பரிசுத்தம் என்று பெயர் சூட்டி பரிசுத்தக்காக தேவனை தோத்திரித்து அந்நாளிலே பரிசுத்தத்தின் முன்னேறுவதற்காக அவர் செயல்படுவார் என்றும், அந்த பரிசுத்தத்தை கர்த்தருடைய சமூகத்தில் காத்து கொள்வார் என்பதும், அடுத்த நாள் காலையிலே ஜெப நாள் என்று முடிசூட்டுவார். அந்த நாளில் அதிகமாக ஜெபத்தில் தரித்திருப்பார். அதற்கு அடுத்த நாள் கிருபை நாள் என்று பெயர் சூட்டுவார். இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பெயரை சூட்டி அவர் மகிழ்ந்ததாக அந்த பாலாங்கிச்சோ புஸ்தகத்தில் நான் வாசித்தேன். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும் போது தாவீது ஒவ்வொரு நாளுக்கும் சூட்டுகிற பெயர் நன்மையும் கிருபையும் என்பதாகும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அவர் பரவசத்தோடு கூறிய பாடல்களே அது. நன்மையும் கிருபையும் ஒவ்வொரு நாளிலும் அவர் ஆவலோடு எதிர்பார்த்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் மேன்மையான காரியங்களை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பாருங்கள். தேவ பிள்ளைகள், எப்படி பூமியானது சூரியனை சுற்றி வருகிறதோ தன் வழக்கத்துக்கு தக்கதாக அவைகள் செயல்படுகிறது. அதுபோலவே நீங்களும் உங்கள் நாளெல்லாம் கர்த்தரை சுற்றி வருவதையே உங்கள் வழக்கமாக கொள்ள வேண்டும். அப்போது நீங்கள் கர்த்தருக்குள் பிரகாசிப்பீர்கள். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லி சங்கீதக்காரன் 118ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் தாமே உங்கள் நாட்களை பெருக பண்ண செய்து ஆயுசு வருஷங்களையும் விருத்தி செய்வாராக. ஆமென்.